அந்த ஆற்றில் குளிக்க போனான் ஒருவன். தனது விலை உயர்ந்த மேலங்கியை கரையிலே வைத்தான். அது காணாமல் போய்விடக்கூடாது என்பதற்காக ஒரு உபாயம் ஒன்றை செய்து கொண்டான். உலக புகழ் பெற்ற குத்துச்சண்டை வீரனுக்கு சொந்தமானது இது, எடுக்கவே எடுக்காதே என்று ஒரு சிட்டையிலே பயமுறுத்தி எழுதி அந்த மேலங்கியின் மேலே வைத்துவிட்டு குளிக்க போய்விட்டான். திரும்பி வந்த பார்த்தபோது அதிர்ச்சியானான். அந்த அங்கி அங்கே காணாமல் போயிருந்தது. அதன் மேல் அவன் வைத்திருந்த அந்த பேப்பரின் மறுபக்கத்திலே இப்படி எழுதியிருந்ததாம்: உலக புகழ் பெற்ற குத்துச்சண்டை வீரனுக்கு சொந்தமான இந்த மேலங்கியை உள்ளூர் புகழ் பெற்ற பலே திருடன் எடுத்து சென்றிருப்பதால் இனி திரும்ப கிடைக்கவே கிடைக்காது. அப்படி போடு. எப்படி கதை? ஆற்றிலே குளிக்க போன ஒருவன் தனது விலை உயர்ந்த மேலங்கியை கரையிலே வைத்துவிட்டு காணாமல் போய்விடக்கூடாது என்பதற்காக இது உலக புகழ் பெற்ற குத்துச்சண்டை வீரனுக்கு சொந்தமானது, எடுக்கவே எடுக்காதே என்று ஒரு சிட்டையிலே பயமுறுத்தி எழுதி அந்த மேலங்கியின் மேல் வைத்துவிட்டு குளிக்க போய் குளித்து முடித்துவிட்டு திரும்பி வந்து பார்த்தபோது அதிர்ச்சியாகி போனான். அங்கே அந்த அங்கி காணாமல் போயிருக்க அதன் மேல் அவன் வைத்திருந்த அந்த சிட்டையின் மறுபக்கத்திலே இப்படி எழுதியிருப்பதை அவன் பார்த்தான். உலக புகழ்பெற்ற குத்துச்சண்டை வீரனுக்கு சொந்தமான இந்த மேலங்கியை உள்ளூர் புகழ்பெற்ற பழைய திருடன் எடுத்து சென்றிருப்பதால் இனி திரும்ப கிடைக்கவே கிடைக்காது. வலுவை வலுவால் வெல்ல முடியுமோ? வலுவை வலுவிழக்கச் செய்ய வலுவின்மையால் மட்டுமே முடியும். பயத்தால் கிடைக்காது பலம், பணிவே வரவழைக்கும் வரம். அஞ்சி நடுங்கிக் கொண்டிருப்பவரால் அரையடி பள்ளத்தை கூட தாண்ட முடியாது. ஒரு நொடியில் தப்பித்தோம் என சொல்லும் அந்த நொடிதான் உனது குல தெய்வம். வாழ்வது ஒரு முறை, வளமாக வாழணும் பல முறை. வாழ்ந்தா இட்லி மாதிரி வாழணும். எப்படி? குழிக்குள்ள தள்ளுனாலும் கும்முன்னு வெளியே வரணும் வெள்ளையா.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான.